சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் வரந்தரும் கதிரவா போற்றி போற்றி. நாளும் வரந்தரும் கதிரவா போற்றி போற்றி. நவக்கிரகத்தின் நாயகா போற்றி போற்றி. தங்கத்தாமரை முகத்தைப் போல் பிரகாசிக்கும் பூமியில் தடம் பதிக்க பிறந்தவரும், அகிலத்தை ஆளும் ஆளுமை மகிமை பொருந்தியவரும், மற்றவர்களையும் தம்மை போல் நேசிக்கும் ஒளியின் திருமகன் சிம்ம ராசியில் உதித்து உலகை ஆளும் உன்னத வம்சத்து உய்த சிம்மராசி அன்பர்களே, நண்பர்களே, உங்களுக்கு முதல் வணக்கங்கள். இந்த ஆடியோ கேட்கும் தாங்கள் இன்று முதல் உங்கள் மெகா கோடீஸ்வர தனப்பட்டியலில் நீங்கள் வரப்போவது நிதர்சனமான உண்மை. எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த பல ஆடியோகளை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு சொல்லுகிறேன். தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய மெகா தன தனக்காரர் பட்டியலில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முதல் இடத்தை பிரிப்பது சிம்மராசியில் பிறந்தவர்கள்தான். அதனால்தான் இந்த சிம்மராசினி தடம் பதிக்க பிறந்தவர்கள் என்று மீண்டும் மீண்டும் கூறுகின்றேன். உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பொன்னன் எனப்படும் குரு பகவான் மே பதினான்காம் தேதி உங்கள் வாழ்க்கையில் மிக பெரும் வெளிச்சத்தின் நாளாக மாறப்போகின்றது. ஏற்கனவே இது ஜனவரி இருபத்தி ஒன்பது இன்று உங்கள் ஜீவனாதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பணக்காரன் உங்கள் தனவீட்டை பார்த்து கொண்டிருப்பது விசேஷமான தனயோகத்தை கடந்த பத்து நாட்களாக உங்கள் வாழ்க்கையை அதிர்ஷ்டம் அளித்து கொண்டிருக்கிறது. திருமகளும் மலைமகளும் கலைமகளும் உங்கள் இல்லம் தேடி வந்துவிட்டார்கள். அந்த வகையில் நீங்கள் பாக்கியம் பண்ணப்பட்டார்கள் என்றே நாம் கூறலாம். மேலும் கலைமகள், மலைமகள், திருமகள் என்று சொல்லக்கூடிய சரஸ்வதி தேவியும் உங்கள் நாவில் தடம்புரண்டு விளையாடுகின்றாள். அந்த வகையில் நீங்கள் புண்ணியம் பண்ணப்பட்டங்க. கல்விக்குரிய கலைமகளே, கலைகள் பல பல எமக்கருள, செல்வம் கொழிக்கும் திருமகளே, சிறப்பாய் அருள்வாய் எமக்கருளே, சிறப்பாய் அருள்வாய் எமக்கருளே என்று சரஸ்வதி தேவி உங்கள் நாவில் விளையாடி இந்த வருடத்தை சந்தோஷத்தின் வருடமாக, மகிமையின் வருடமாக, மெகா குபேர ஆண்டாக மாற்றப் போகிறாங்க கலைமகளும் மலைமகளும்.
திருமகள் என்று சொல்லக்கூடிய அன்னை அகிலாண்டேஸ்வரி உங்களுக்கு மகாசக்தி யோகத்தை தந்து உங்களுக்கு பெருந்திரளான சொத்தை இந்த வருடத்தில் கொடுக்க போகிறாங்க. அந்த வகையில் நீங்கள் புண்ணிய பூர்வ புண்ணியம் பண்ணவங்க. பொதுவாகவே சிம்மத்தினர் உதிப்பதற்கு ஒரு குழந்தை தவம் செய்திருக்க வேண்டும். முற்பிறவி செய்த தவத்தின் காரணமாக தான் ஒரு கரு இந்த சிம்மத்தில் மகம் நட்சத்திரத்திலும் பூர்வ நட்சத்திரம் உத்தரம் ஊத்து அவதரிக்க முடியும். இல்லையெனில் நீங்கள் அவதரிக்க முடியாது. பன்னிரண்டு ராசிகளில் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், சிம்மராசியில் பிறந்தவர்கள் விசேஷமானவர்கள். ஏனெனில் பொன்னன் என சொல்லப்படும் குரு பகவான் பெருந்தனத்துக்கு சொந்தக்காரன், பொன் ஆபரணத்துக்கு சொந்தக்காரன். அதாவது உங்கள் ராசிக்கு யோகம் என்று சொல்லக்கூடிய ஐந்துக்குரிய பூர்வ புண்ணியாதிபதி யோகாதிபதி அதிர்ஷ்ட திறவுகோலாக இருக்கின்றார். அவர் எட்டக்கூடிய மறைமுக ஸ்தானத்துக்கும் மறைமுக உயில் வருமானம், லாட்ரி வருமானம், புதையல் வருமானம், பெரும் சொத்துக்களை எளிதாக கிடைக்கக்கூடிய அம்சத்தை உங்கள் ராசிக்கு அவர் பெற்றிருப்பது நீங்கள் வாங்கி வந்த வரம் அல்லது உங்களுடைய அதிர்ஷ்டம் என்றே நாம் கூறலாம். அந்த வகையில் இந்த பொன்னன் குரு பகவான் சிம்மத்திற்கு மிகவும் நெருங்கிய நண்பராக அஞ்சுக்குரிய யோகாதிபதியாக வருகின்றார். அந்த அஞ்சுக்குரிய யோகாதிபதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகராசியில் சந்திர பகவானுடைய ஆட்சி வீட்டில் அவர் பன்னிரண்டு வருடத்துக்கு ஒரு முறை அதி உச்சம் பெறுகின்றார். அப்படிப்பட்ட அதி உச்சம் பெறும் பொன்னன் எனப்படும் குரு பகவான் பெரும் சொத்துக்கு அதிபதி மே பதினான்காம் தேதியிலிருந்து உங்கள் ராசிக்கு லாபமனை என்று சொல்லக்கூடிய மிதுனமலையில் இருந்து கொண்டு அவருடைய விசேஷமான ஏழாம் பார்வையை ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மே பதினான்கிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே பதினான்குக்குள் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்ட கதவு திறக்கப் போகின்றது. ஏற்கனவே உங்களுக்கு பதினஞ்சு நாளுக்கு அதிர்ஷ்ட கதவு அடித்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் சுக்கிர பகவான், குரு பகவான், ராகு பகவான் போட்டி போட்டுக்கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி சிம்ம ராசினரை தங்கத்தட்டில் சாப்பிடும் அளவுக்கு பெரும் பணம் திரட்டப் போகின்றார்கள். ஏற்கனவே நான் கூறியிருக்கின்றேன், தங்கத்தட்டில் சாப்பிடும் யோகமும், தங்க பேனாவை உபயோகப்படுத்தும் யோகமும், தங்க பிரேஸ்லெட், தங்க வாட்ச், தங்க மோதிரம் என்று ஆபரணங்களை அதிகம் யூஸ் பண்ணக்கூடியவங்க சிம்மராசினர். ஏனெனில் இவர்கள் ராஜவம்சத்தில் உதித்த உதித்தவர்கள். இந்த ராசியில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் நாட்டை வீட்டை ஆள்வதை காட்டிலும் நாட்டை ஆள்வதை கெட்டிக்காரராகவும் மகா தனவந்தராகவும் இருக்கின்றார்கள். பெரும்பாலும் இவருக்கு ஆளுமை செய்கின்ற தெய்வம் சிவசூரியன் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானே இவர்களுக்கு பிரீத்தி தெய்வமாக வருகின்றார். எப்படிப்பட்ட சிவபெருமான் ஒரு மனுஷனுக்கு வரங்களை கொடுத்தால் அள்ளி கொடுத்து விடுவார். அப்படிப்பட்ட ராவணன் மகாராஜாவுக்கு சிவபெருமான் கொடுத்த வரங்களோ ஈரேழு பதினாலு உலகங்களை ஆளக்கூடிய ராஜ யோகத்தை தந்து அவர் தங்கத்தட்டில் சாப்பிடுபவராகவும் தங்க ஆசனத்தை அமர்ந்து ஆட்சி செய்தவராகவும் தங்க அரண்மனையில் வசித்தவராகவும் அவர் அனைத்திலும் பொன்னாபரணத்திலேயே தரித்தவராகவும் இருந்ததாக ஐதீகம் சொல்கின்றது. அப்படிப்பட்ட சிம்மராசி உய்த்த ராவணன் மகாராஜா உய்த்த ராசி உய்த்தவங்க நீங்க. அதனால் தான் சொல்லுகிறேன், நீங்கள் பூர்வ புண்ணியம் பெற்றவருங்க. காலபுருஷனுக்கு மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் என்று கொள்ளக்கூடிய ஐந்தாம் இடம்தான் ஒரு இந்த பூவில் பூர்வ புண்ணியம் பெற்ற ராசியாக, அதிர்ஷ்டம் பெற்ற ராசியாக, சிவபெருமானை அனுக்கிரகம் பெற்ற ராசியாக இந்த பூலகத்தில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அந்த வரையில் தான் நீங்கள் விசேஷ தனயோகம் பெற்றவங்க. அதனால்தான் உங்களுடைய பொன்னன் என சொல்லப்படும் பெருந்தனத்துக்கு அதிபதி பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகமனையில் அதி உச்சம் பெறுகிறார். அதாவது சிம்மராசிக்கு ரெண்டாம் இடம் கன்னிமனைக்கு தனவீட்டுக்கு பதினொன்னில், அதாவது கன்னிமனைக்கு பதினொன்னாம் வீட்டில் சந்திர வீட்டில் லாபத்தில் குரு உச்சம். அதாவது எப்பொழுதுமே தனவீட்டுக்கு பதினேழு குருபதி விசேஷம். பொதுவாக எந்த லக்கணக்காரரானது பன்னிரெண்டாம் வீட்டில் குரு பகவான் இருந்தால் விசேஷ தனயோகம் பெற்றவர்கள் மாடி வீட்டில் வாழக்கூடிய மெத்தைத்தனத்தோடு பலவித சுகபோகங்களை பூமியில் அனுபவி அனுபவிக்கும் ராஜ யோகாதிபதியாக இருப்பார். இது ஒரு நிதர்சனமான உண்மை. அதனால்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மெகா தனமந்தர் பட்டியலில் முதலிடத்தை பிரிப்பவரும் தங்க ஆபரணங்களை தங்க தட்டில் சாப்பிடும் ராஜ யோகம் பெறுபவரும் சிம்மராசினரே ஆகின்றார்கள். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த சிம்மராசினர் அவசியம் வியாழக்கிழமை நீங்கள் புலால் உணவு சாப்பிடுவதை தவிர்த்து விடுங்கள். குரு பகவான் என்று சொல்லக்கூடிய பொன்னனுக்கு நீங்கள் விரதம் இருந்து அவருக்கு வியாழக்கிழமை கொண்டைக்கடலை நைவேத்தியமாக வச்சு படைத்து சாப்பிட்டு மற்றவருக்கும் தானம் கொடுத்து பாருங்கள். கொண்டைக்கடலை மாட்டு சாப்பிட்டு பாருங்கள். அவருடைய கா காயத்ரி ஓம் வருஷ பத்மஜா வித்மகே குருணிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரம் சோதயாத்து என்ற திருமந்திரத்தை அன்று நீங்கள் பதினாறு முறை பாட்டாக பாடுங்கள். இனந்தோறும் நீங்கள் பாட்டாகவும் பாடலாம். ஏனெனில் பொன்னன் உங்களுக்கு யோகம் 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 என்று சொல்லக்கூடிய அதியோகத்தை செய்யக்கூடியவர்கள். தங்கள் உடையில் பொன்னிறம் அல்லது மஞ்சள் நிறம் நீங்கள் உடித்து உடுத்துவது யோகத்தை தரும், உடுத்துவது யோகத்தை தரும். மேலும் தங்கத்தினால் ஆன ஆபரணங்களை குறைந்தது ஒரு கிராம் அளவுக்கு நாது உங்கள் உடம்பில் பதிக்குமாறு வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு கிராமோ ரெண்டு கிராமோ ஒரு பவுனோ ரெண்டு பவுனோ என்ற வசதிக்கு வைத்துக் கொள்ளுங்கள். தங்கம் பெருகிக் கொண்டே இருக்கும்.
இந்த குருகோரையில் வியாழக்கிழமை காலை ஆறுலேருந்து ஏழுக்குள் குருகோரையில் நீங்கள் குரு பகவானுக்கு விளக்கு நெய் விளக்கு ஏற்றி குரு பகவானை மனதார நினைத்து துதித்து வழிபட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் வீசத் தொடங்கும். ஆக மொத்தம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ராகு பகவானும் சனி பகவானும் குரு பகவானும் அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சாதகத்தை கொடுத்து நல்ல யோகத்தை கொடுத்து மெகா தனவந்தரை பற்றியில் உங்களை வைக்க போகிறாங்க. இந்த மே இருபத்தி ஒன்பதில் வரும் சனீஸ்வர பகவான் எட்டில் மறந்து விபரீத ராஜயோகத்தை கொடுத்து உங்களுக்கு பெருந்தனத்தை திக்கமுக்கான வழுக்கும் தனத்தை வந்து கொடுக்க போகின்றார். ஆக மொத்தத்தில் இந்த வருடத்தில் நீங்கள் பெரும் பணம் சம்பாதிக்க பெற்று பெரும் தனவான்கள் லிஸ்டில் முதலிடத்தை பிடித்து நீங்கள் அவசியம் இந்த வீடியோக்கிட்ட அனைவரும் தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய ராஜ யோகத்தை பெற்று மெகா தனவந்தர் லிஸ்டில் உங்கள் பெயர் இடம்பெறும் என்று எல்லா வல்ல என் அப்பன் சிவபெருமானை அனுக்கிரத்தினால் உங்கள் உங்களை எடுத்து இந்த வேளையில் நான் துதிக்கிறேன். ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் நமச்சிவாய. ஓம் சரவண பவ.